வணக்கம், நான் Suba Veerapandian. Hindu மதத்தில் ஆழ்ந்த நம்பிக்கையுடைய அந்த இந்து மத அடிப்படைவாதிகள் இந்து மதத்திலேயே இருக்கிற அட்டவணை சாதியினரையும் இஸ்லாமியர்களையும் இரண்டு பேரையுமே குறைவாகத்தான் பார்த்தார்கள் என்பதற்கு அண்ணல் காந்தியடிகளினுடைய உரை ஒன்று சான்றாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி அகமதாபாத்தில் அவர் ஆற்றிய உரையில் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. காந்தியார் சொல்லுகிறார், நான் பள்ளிக்கூடத்திலே படிக்கிற போது தீண்டத்தகாதவர்கள் என்று சொல்லப்படும் மாணவ நண்பர்கள் சிலரை தொட்டு விடுவதுண்டு. அதை நான் மறைப்பதில்லை. வீட்டிற்கு போனவுடன் பெற்றோர்களிடம் சொல்லிவிடுவேன். அதிலிருந்து மீள்வதற்கு அல்லது அந்த தீட்டு கழிவதற்கு என்ன செய்யலாம் என்று எங்கள் வீட்டில் குறிப்பாக என் அம்மா என்ன சொல்லுவார் என்றால், சரி போனால் போகிறது, உடனடியாக நீ ஒரு முஸ்லீம் பையனை தொட்டுவிட்டு வா போதும் என்பார்கள். அதாவது a second polluted touch would cancel the first contamination என்று அவர்கள் கருதினார்கள் என காந்தியார் பேசியிருக்கிறார். இந்த செய்தி அவருடைய தொகுப்பு நூல்களில் Collected Works of Mahatma Gandhi என்று சொல்லப்படுகிற அந்த வரிசையில் பத்தொன்பதாவது தொகுதியில் இடம்பெற்றுள்ளது.